இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பர்பான வத்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வத்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் மூணு வகையான வத்தல் எடுத்திருக்கேன். குமிட்டி வத்தல், சுண்டை வத்தல், சாண்டல் கலராக இருக்கிறது சுண்டை வத்தல், அது இல்லாமல் மாங்காய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பிளாக் கலரில் இருக்கிறது வந்து வெங்காய வடகம். வெங்காய வடகம் போட்டு தாளிக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் நிறையா போடல, கொஞ்சம் தான் போடுறேன். Turmeric powder, chilli powder, coriander powder எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து தனியாக சின்ன ஜீரகம் பெரிய ஜீரகம் போட்டு அடித்து வச்சுருக்கேன். பேனை வச்சுட்டு நீங்கள் அதில் வந்து கடாயில் எண்ணெய் போட்டு வெந்தயம் ரொம்ப நேரம் வறுக்காமல் லைட்டாக வறுத்தா போதும். இப்போ வெங்க வெங்காய வத்தலை வந்து உடனே போட்டுட்டு அது கூடவே வெங்காயத்தை ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா வெங்காய வத்தல் கருகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. வெங்காயம் நல்லா வந்ததும் வெந்ததுக்கப்புறம் அதுலேயே தக்காளி போட்டு தக்காளி நல்லா குலைவாக மசிகிற அளவுக்கு தக்காளியை நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்துடணும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் எல்லா பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். Chilli powder, coriander powder, turmeric powder add பண்ணிவிட்டு இது நல்லா வேகிற அளவுக்கு சிம்மில் வச்சு அப்படியே லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து வேக வைக்கலாம். அதுக்கிடையில் நான் முன்னாடியே புளி ஊற வச்சுட்டேன். புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி கரைச்சி எடுத்துகிட்டு வந்ததும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதிய புளி வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும், கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் ஆட் பண்ணிக்கணும். இப்போது இப்போ இந்த மாதிரி தான் வரும். ஸோ இப்போ இதில் புளி புளி கொதிக்க வச்சதுக்கப்புறம் லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. புளி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் வத்தலை கழுவி வச்சுக்கோங்க. ரொம்ப மாங்காய் வத்தலை ஊரெல்லாம் வைக்க வேணாம். கொதிக்கும் போது போட்டாலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் மாங்காய் வத்தலை இதில் போட்டுக்கிறேன். மாங்காய் வத்தலை போட்டதுக்கப்புறம் சைடில் வந்து தனியாக ஒரு குட்டி பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் போட்டு வத்தலை தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். குமிட்டி வத்தலை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா குமிட்டி வத்தல் வறுக்க லேட் ஆகும், அதனால தனித்தனியாக தான் வறுக்கணும். சுண்டலையும் ஒன்றா போடும்போது கருகிடும் சுண்டல். ஸோ தனித்தனியாக வறுத்து குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புல நம்ம ஆட் பண்ணும்போது சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணணும். ஏன்னா அதில் போடும்போது ரெண்டும் ஹீட்டாக இருக்கும்போது மேலே தெறிக்கும். அதனால சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வத்தலையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு குழம்ப வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்படி கொதிக்க விடும்போது குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வத்தலும் வந்து குழம்போடு சேர்ந்து நல்லா ஊறி ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் வத்தல். அதுக்கப்புறம் நல்லா இது போட்டு கிண்டி விட்டுருங்க. இந்த குழம்பு அவ்வளோதான். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருங்க. குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. இந்த மாதிரி ஹெல்த்தியான குக்கிங்க்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.